வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So வரும் திங்கட்கிழமை ஜூலை 21 காலைல 10 மணிக்கு ரேடியன் IAS academy Mattuthavani, மதுரையில் மாட்டுத்தாவணி ஆமுனி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் அங்கே வந்து வகுப்புகள் ஆரம்பம். ஸோ முதல் நாள் வந்து இன்ட்ரோ கிளாஸ் வந்து 10 AM to 1 PM. So வகுப்புகள் எல்லாமே ஃபுல் டே வகுப்புகள், முழு நாள் நீங்கள் அங்கேருந்தே படிச்சுக்கலாம். சரிங்களா? ரிசல்ட்ஸ் கொடுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். ஸோ 10, 10 to 5 daily test உண்டு. நீங்கள் 10லேருந்து அங்கேருந்தே தங்கியே படிக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ முதல் நாள் இன்ட்ரோ வகுப்பு வந்து வரும் மண்டே 10 மணிக்கு நடக்க உள்ளது. கூடுதல் விவரங்களுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணி ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் குறித்த வீடியோ. ஸோ பல வருடங்களாக தொடர்ச்சியாக இந்த GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ்க்காக பார்க்காத ஆட்களே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அரசியல்வாதிகள், தலைமைச் செயலர், செக்ரட்டரிஸ், எல்லா கட்சி தலைவர்கள் எல்லாரையும் போய் நேரடியாக சந்திச்சிருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா GROUP-1 தேர்வுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 39 இருக்கிறது. BC, MBC, SC, ST, SCA, PH எல்லாருக்கும். பிஹெச்சுக்கு எக்ஸ்ட்ரா +10 உண்டு, பிசி முஸ்லீம் உட்பட. ஜென்ரல் கேட்டகரி அவங்களுக்கு வந்து 34 வயது. இது 39ங்கிறது எதனால் அப்படின்னா இந்த கொரோனா பீரியடில் ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க, அதுவும் போக போகுது. ஒரு முதன்மை செயலர், பிரின்சிபல் செக்ரட்டரி அவர்களை நேரடியாக பேசும்போது அவங்க சொன்னாங்க, இந்த 2 வருஷங்கிறதுலாம் போயிடும், இன்னும் சில மாதங்கள் தான், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப 37 வயசு தான் வரும் குரூப் 1க்கு. அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கு 32, ரிசர்வ்டு கேட்டகரிஸ் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா 37 தான் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு அப்படின்னு செயலர் சொன்னாங்க. ஸோ அவரோட ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம். சார், இது வந்து ரொம்ப ஏற்கனவே வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இந்த 2 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன்ஸ் குறைச்சிங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. இதெல்லாம் மற்ற தேர்வாணையங்களில் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய வயது வரம்பு. ஸோ அதனால தான் நான் தமிழ்நாட்டில் என்ன கேட்குறோம் அப்படின்னா ரிசர்வ்டு கேட்டகரி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரல் கேட்டகரிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உயர்ந்த 5 அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 49 வந்து கேட்குறோம். ஸோ மினிமம் 49. அப்படி இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒன் டைம்ங்கிறத கூட ஸ்பெசிஃபை பண்ணிட்டோம். ஒரே ஒரு முறை நீங்கள் கொடுக்க முடியலை அப்படிங்கும்போது ஒரு முறையாவது வந்து அந்த 49 இயர்ஸ் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு நிறைய பேரோட கனவு அது GROUP-1 தேர்வு அப்படிங்கிறது. அதுவும் GROUP-1 தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிறைய பேருக்கு இந்த மெயின்ஸ் வாய்ப்பே நழுகி போயிடுது. ஏன் அப்படின்னா முதல்ல 1:15 இருந்தது, இப்போ அதை 1:20ங்கும்போது ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதே ரொம்ப ஒரு ஒரு குதிரை கொம்பாக இருக்கிறது. ஜஸ்ட் ஒரு கேள்வியில் வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வேக்கன்சி அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கம்மி, நமக்கு தெரியும் GROUP-1 தேர்வு. ஸோ அதனால தான் இந்த உச்ச வயது வரம்பை வந்து 49 உயர்த்தி தரேன். ஸோ இந்த இப்போது மதுரையில் நடக்கக்கூடிய இந்த தேர்வர்கள் கூட்டம், அதுக்கு POLICE பர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. ஸோ வரக்கூடிய சண்டே தயவுசெய்து இந்த GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்குறவங்களும் இன்றைக்கி வாங்க. இன்றைக்கி மீடியாலாம் வருவாங்க, நம்ம எல்லாமே அதை ஹைலைட் பண்ணணும். ஸோ மார்னிங் 10 மணிக்கு பழங்காநத்தம் ரவுண்டானா நடராஜ் தேட்டர், சுப்பிரமணியம் காவல் நிலையத்துக்கு ஆப்போசிட்டில், மதுரை 3 பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரலாம், கிட்ட 3 கிலோமீட்டர்ஸ். அதே மாதிரி ஆரப்பாளையத்துலேருந்து 3 கிலோமீட்டர்ஸ். அது வந்து பெரியார் டு திருப்பரங்குன்றம் அந்த ஹை ரோடில் இருக்குது. திருமங்கலம், இதில் திருமங்கலத்துலேருந்து வரலாம், திருநகர்லேருந்து வரலாம். இது உங்களின் உரிமை. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும், நண்பர்களுடன் வரவும். நிறைய அரசு வேலையில் நீங்கள் இருப்பீங்க, கண்டிப்பாக வாங்க. இது வந்து ஒரு அறவழி போராட்டம். இது தேர்தல் ஆண்டு, அதனால் அரசுக்கு தேர்வாணையத்துக்கு இதை வந்து தெரிவிக்கிறோம். பல வருட கோரிக்கை. ஸோ இல்லை என்றால் இந்த 39 37 வேற ஆகிடும். ஸோ நம்ம கேட்குறது 49 வருடம். அவங்களுக்கு முடியலைன்னா அட்லீஸ்ட் ஒன் டைமாவது கொடுக்கணும். குரூப் 1ங்கிறது வந்து தேர்வர்களுக்கு அவங்களுக்கு அப்போ கனவாக கூட இருக்காது. ஆனால் ஒரு வேலையில் போய் சேர்ந்த பின்னாடி குரூப் 2, குரூப் 4 அப்போ போன பின்னாடி ஓ குரூப் 1 எழுதலாமே அப்படிங்கிற ஒரு இது வரும். ஸோ அதற்கு வந்து அவங்களுக்கு ஏஜ்லாம் போயிருக்கும். ஸோ அதனால் இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் மற்ற மாநிலங்களில் நான் புதுசாக கேட்கல, இது வந்து சமூக நீதிக்கான மாநிலம். ஸோ மற்ற மாநிலங்களை கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி இங்கேயும் கொடுக்கணும் அப்படின்னு தான் கேட்குறோம். நன்றி. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் சந்திப்போம். நன்றி.